ஆனால் வியாக்கியானம் எப்படி வருதுன்னா எல்லாம் ஒன்று தான். அப்போ அங்கே வந்து கன்ஃபியூஷன் ஆகிப்போச்சு. எல்லாம் ஒன்று தான்னா உயிர் இறக்கமும் ஒன்று தான், தயவும் ஒன்று தான், அன்பும் ஒன்று தான், கருணையும் ஒன்று தான் ஆகிப்போச்சு. அப்படி கிடையவே கிடையாது. அன்பே நிறைந்து நிறைந்து. அப்போ அன்பு நிறைஞ்சதுன்னா ஊற்றெழும் கண்ணீர் அதனால். அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் அம்மின் உலகர். குயவன் பானையை வணைந்தான். வேற எந்த இதுக்கும் அந்த வணைதன்ற வார்த்தை வராது. மண் அந்த சக்கரத்தில் வச்சு மண்ணை வைக்கிறான், இந்த ரெண்டு கையை வச்சு லாவகம் பண்ணுறான். அவன் என்ன உருவம் நினைக்கிறான் அது அதில் பண்ணுறான். சட்டி ஒன்றா சட்டி செய்வான், பானை ஒன்றா பானை செய்வான், அப்புறம் அகல் ஒன்றா அகல் செய்வான். என்ன உருவம் வேணுமோ இந்த மனத்தில் என்ன நினச்சிருக்கிறானோ அதை அப்படியே கையில் கொண்டாந்து வனைதல்னு பேர் அதுக்கு. உருவாக்குதல். குயவன் பானையை வனைந்தான். ஓவியர் ஓவியத்தை வரைந்தார் தான், வனைந்தார் கிடையாது. வனைதல் என்றால் அந்த ஒரு செயலுக்கு மட்டும்தான் பொருந்தும். அப்படி நீங்கள் வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் சொல்றார். அதனுடைய நுட்பத்தை பாருங்க. தமிழினுடைய நுட்பம். வம்மின் உலகையலீர். உடனே நம்மால் கேட்குறான், வந்தா என்ன லாபம்? எனக்கு 5 மாடி வீடு கிடச்சிடுமா? கார் கிடைக்குமா? கல்யாணம் ஆக நல்லா அழகான பொண்டாட்டி கிடைப்பாளா? நிறைய சொத்தோடு வருவாளா? இப்படி தானே உலகில் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். என்னப்பா இது, நீ சொல்கிறது ஒரு நம்பிக்கையே வரலையே எனக்கு. அடுத்த வாட்டி சொல்லிட்டார், புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன். திருஞான சம்பந்தருக்கு அடுத்தது சத்தியம் பண்ணுறவர் ஐயா தான். அடுத்தது தான் முக்கியமான பாயிண்ட்டு. பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தருணம் இதுவே. அப்போ நீங்கள் எதை நினைக்கணும்? பொற்சபையை நினைக்கணும். எதை நினைக்கணும்? சிற்சபையை நினைக்கணும். ரெண்டு நினைந்துக்கு ரெண்டு உணர்ந்து நின்று நெகிழ்ந்துக்கு இந்த பொற்சபை சிற்சபையை. அப்போ இந்த உடம்பாலயத்தில் பொற்சபை என்றால் எது, சிற்சபை என்றால் எது, ஞானசபை என்றால் எது? இந்த வடலூரில் இருக்கிற ஞானசபையை உடலூரில் நீங்கள் பார்க்க வேண்டும். வடலூரை போய் பார்க்குறீங்க, மாதம் மாதம் போய் பார்க்குறீங்க. ரொம்ப உணர்வு மிகுதியாக தான் மாத பூசம் தவறாமல் போகிறாங்க, கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தைப்பூசம் தவறாமல் போகிறாங்க, இன்றைக்கும் ஞானசபையை சுற்றி சுற்றி வராங்க. அதெல்லாம் ரைட்டு. அவர் என்ன சொன்னார்? சத்திய ஞானசபை என் உள் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்று கொண்டனன். அப்போ அவர் உள்ளே பார்த்ததை வெளியில் காமிச்சிருக்கிறார். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? வெளியே பார்த்துட்டோம். அப்போ நான் 5 வருஷம் 6 வருஷம் 10 வருஷம் தவறாமல் போவேன். தைப்பூசம்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்கே போய் ஆல்ட்டு. ஏன்னா அந்த மண்ணில் வேணும். எங்கே சாப்பாட்டுக்கு பஞ்சம் கிடையாது. 5 நாள் திரு அரு தரிசனம் முடிச்சு மறுநாள் காலையில் தான் கிளம்பி காஞ்சிபுரம் வருவோம். ஒரு 10 பேர் போவோம். அங்கேயே நைட்டு மழை பெஞ்சாலும் சாரல் அடித்தாலும் பனி பெஞ்சாலும் அந்த சித்தி வளாக ஓரத்திலே படுத்து கிடப்போம். அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ நல்லா வசதியெல்லாம் பண்ணிக்கிறாங்க. அந்த பக்கத்தில் ஒரு ஏரி இருக்காங்க, தான் போய் குளிக்கணும், அங்கேயே தான் கால் கழுவணும், எல்லாம் அங்கேயே தான். எல்லாம் ஐயாக்காக சரி. அப்படியெல்லாம் ஒரு காலத்தில் போயிருந்தோம். அப்போது அந்த ஞானசபை என்பதற்குள் இருக்கிற பொற்சபை சிற்சபை ஞானசபை என்பதை நான் என் உள் கண்டனன் புறத்தில் காமிச்சிட்டேன் நாங்கள். அப்போ நீங்கள் உள்ளே பார்க்குறதுக்கு எப்போ முயற்சி எடுக்க போகிறீங்க?
அப்போ இந்த உடல் ஆலயத்தில் அந்த பொற்சபை என்கிற ஜீவ ஒளியாகிய திருவடியாகிய குண்டலினியாகிய அந்த ஒளியை தரிசனம் பண்ணுவதுதான் வள்ளலார் சொல்லுகிற முதல் வழிபாடு. அதை தான் ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். தெய்வமணி மாலை எடுத்தீங்கன்னா பேருண்டு காருண்டு ஊருண்டு இப்போ எல்லாம் ஒரு 15 செல்வத்தை சொல்லின்னு வருவார். எதனாலன்னா நின்பத தியானம் உண்டாயில் அரசே, அங்கே தான் டெக்னாலஜி, அங்கே தான் குறிப்பு வச்சுட்டார், சாவியை கொடுத்துட்டார். நின்பத தியானம் உண்டாயில் அரசே, எல்லா வசதியும் எனக்கு வந்து சேரும். யானை கூட வச்சு நான் ஆளலாம், அந்த அளவுக்கு எனக்கு வசதி சேரும். எப்போ? நின்பத தியானம் உண்டாயில் அரசே. அப்போ நின் திருவடி தியானம் என்றால் சன்மார்க்கத்தில் எது? இந்த வள்ளலார் சொல்கிற ஒளி அனுபவத்தினுடைய அம்சம் உள்ள எங்கே இருக்குது? அதில் பிச்செல்லாம் தவறுன்னு சொல்ல வர எல்கேஜி கற்றுக்கின்னு தான் அப்புறம் அக்குன்னு வரணும். இப்படி இப்போ வளர்ச்சியில் நம்ம வரணும். கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துடக்கூடாது, வளர்ச்சியில் வரணும். அப்படி வளர்ச்சியில் வர சொல்ல இந்த உடல் ஆலயத்தில் எங்கே அந்த ஒளியினுடைய அம்சம் இருக்கிறது? உடல் ஒளியாக இருக்கிறது, உயிர் ஒளியாக இருக்கிறது, ஆன்மா ஒளியாக இருக்கிறது, இறைவன் ஒளியாக இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒளியினுடைய அம்சத்தை நம்முடைய முன்னோர்கள் விளங்காதவர்களுக்கும் பாமர மக்களுக்காக உருவத்தை போட்டு காமிச்சான். சிவபெருமானா அவருடைய வல்லமை இந்த அளவுக்கு இருக்குது. அந்த வல்லமையை காட்டுவதற்காக புலித்தோலை போட்டான், யானை தோலை போட்டு யாடையை கட்டிங்கிறான், கையில் அக்னி வச்சுங்கிற மாதிரி, இந்த பக்கம் உடுக்க வச்சுங்கிற மாதிரி, இந்த பக்கம் இது பண்ண அண்ணாக்கயிறு வந்து பாம்பு கட்டிங்கிற மாதிரி, இப்படியெல்லாம் உருவத்தை போட்டு காமிச்சார். ஆனால் அப்படி ஒரு கடவுள் இருக்கிறாரா? வள்ளலார் கேள்வி கேட்கிறார். கடவுளுக்கு கை கால் இருக்குமா என்று கேட்டால் பெரியவர்கள் என்று பெயரிட்டு கொண்டவர்களும் பதில் சொல்ல தெரியாது விழிக்கிறார்கள். எல்லாரையும் கொண்டாந்தார் லிஸ்டில், எல்லாம் கை கால் இருப்பதாகவே உளறி இருக்கிறார்கள். வார்த்தைலாம் ஜீரணிக்க முடியாது. ஐயா தூக்கி வச்சா தூக்கி வச்சிருவாரு, மட்டம் தட்டினா மட்டம் தட்டுருவார். கை கால் இருப்பதாகவே உளறி இருக்கிறார்கள். கை கால் இருக்குமா என்று கேட்டால் பதில் சொல்ல தெரியாது விழிக்கிறார்கள். கடவுளுக்கு கை கால் இருக்குமா? அவனுடைய முழு உருவமும் அருட்பெருஞ்சோதி வடிவம். அவருடைய அடியும் ஒளியே, நடுவும் ஒளியே, முடிவும் ஒளியே. இப்போ ஒரு மனிதனை பார்க்குறோம், முதல்ல அவர் ரொம்ப வணங்கத்தக்கவர், நல்ல மனிதன்னா எங்கே பார்ப்பீங்க? இப்போ ராமகிருஷ்ண மடத்தெல்லாம் போட்டிங்கன்னா ஆண்கள் தனி பெண்கள் தனியாக தான் ஆசிரமம். ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடாது, ஆசிரமம் ஒன்றும் கிடையாது. இப்போ படகரெல்லாம் இருக்குது, சித்த யோகம் வாசி யோகம் பயிற்சி பண்ணவங்களுக்கு தெரியும். அங்கெல்லாம் ஆண் பெண்கள் ஒன்றா தான் இருப்பாங்க. ஒன்றா கூட சாதாரணமாக கிடையாது, வித்தவுட் ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு காலத்தில் வந்துன்னு இருக்குது, இன்னும் நடந்துன்னு இருக்குது. ஆனால் ராமகிருஷ்ண மடத்தில் இன்றைக்கும் ஆண்கள் தனி பெண்கள் தனி. ஒரு ஆண் ஒரு பெண்ணிடத்தில் பேச வேண்டிய அவசியம் வந்தால் காலை பார்த்து தான் பேசணும். ஒரு பெண் ஆணிடத்தில் பேசுகின்ற ஒரு வழக்கம் வந்தால் காலை, அதால் தான் மெட்டி போடுற பழக்கம் வந்தது. நம்ம தமிழ் பண்பாடு கூட அப்படி தான் இருந்தது. எங்கே இருந்தது எப்படி போச்சு பாருங்கள். கழுது தேறி கட்டெரும்பு ஆகி போச்சு. யாரை பார்த்தாலும் டக்குன்னு முகத்தை பார்க்கக்கூடாது.
உணர்ச்சி வேற, காலை தான் பார்க்கணும். அப்போ காலை பார்த்தா இவர்கள் திருமணமானவர்களும் மெட்டி அடையாளம். ஆணும் மெட்டி போட்டிருந்தான் அந்த காலத்தில், இப்போ போயிடுச்சு. ஆணும் மெட்டி போட்டிருந்தா கல்யாணம் ஆனவங்கன்னு அர்த்தம். காலை பார்த்து தான் பேசணும். அதுக்கப்புறம் விஷயம் தெரிஞ்சுன்னா போயினே இருக்கணும், முகத்தை பார்த்து பேசக்கூடாது. அப்போ பெரியவர்கள்லாம் முதல்ல நம்ம அந்த காலை தொட்டு கும்பிடணும், பெரியவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். ஏன் காலை தொட்டு கும்பிடணும்? கால் என்றால் காற்று, காற்று என்றால் அந்த பிராணன். இதை நிறைய செலவு பண்ணக்கூடாது. அவர்களுடைய கால் என்பது வணங்கத்தக்குரியது அப்படின்றத காலை தொட்டு. இப்போ கூட வடநாட்டெலாம் போனீங்கன்னா பெரிய பெரிய வயசானவங்களை அறியாதவங்க காலை தொட்டு கும்பிடுவாங்க. சினிமாவில் காமிப்பான் பாருங்கள், இந்த டிவி இதுலலாம் சீரியல் போகிறான் அதெல்லாம் காமிப்பான். ஏன்னா அந்த ஒரு மரியாதை, வயதானவர்கள், அனுபவம் மிக்கவர்கள், அவர்களுடைய ஆசி நமக்கு கிடைக்கணுன்றதுக்காக காலை தொட்டு கும்பிட்றது. அப்புறம் கொஞ்சம் பழக்கம் விட்டு வணங்குவாங்க, கையை பிடிச்சி வணங்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து முகத்தை பார்த்து தரிசனம் பண்ணி வாழ்த்துங்கன்னு சொல்லுவாங்க. இதுதான் பண்பாடு. அதே மாதிரி நாம் இறைவனை வணங்க வேண்டுமானால் முதலில் அவனுடைய திருவடியாகிய உங்களிடத்தில் இருக்கிற உயிராகிய ஒளியை நீங்கள் வழிபட வேண்டும். அதுக்கு தான் திருவடின்னு பேர். அடுத்தது திருநடு ஆகிய ஆன்ம ஒளியை வழிபடணும். வள்ளலார் சொல்லிட்டாரு, இந்த உடம்பில் இருக்கிற நான் யார் எண்ணில் நான் ஆன்மா, கோடி சூரிய பிரகாசம், சிற்றணு வடிவன், கால் பங்கு பொன்மையும் முக்கால் பங்கு வெண்மையும் கலந்த வண்ணமுடையவன், இருப்பிடம் லலாடஸ்தானம் என்கிற புருவங்களுக்கு மத்தின்ட்டு. ஆன்மாவுக்கு இடத்த சொல்லிட்டாரு, ஆனால் உயிருக்கு இடத்த சொல்லலை. அதை நீ ஒரு குரு கிட்ட தான் போய் கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டால் அது அவ்வளவு மகத்துவமான உண்மை. அதில் தான் திருவடி புகழ்ச்சியில் நீங்கள் படித்து பாருங்கள், க்ளீனாக சொல்கிறாரு அது எந்த இடம்னு. ஆனால் படிச்சிங்கன்னா புரியாது உங்களுக்கு. விளக்கமாக தமிழில் சொல்கிறார் அந்த திருவடி என்பது என்னன்றதை திருவடி புகழ்ச்சியில் சொல்கிறார். முதல்ல கால் பகுதி வந்து சமஸ்கிருத வார்த்தைகள், அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ் வரும். அந்த காலத்தில் யாரோ சொல்லிட்டாங்களாம் வள்ளலாருக்கு தமிழ் தவிர வேறு எதுவும் தெரியாதுன்னு. அதுக்காக திருவடி புகழ்ச்சியை சமஸ்கிருதத்திலே எழுதினார். ஒரு வரி, அது மொத்தமே பாடல் ஒரே வரி, கால் வரியில் சமஸ்கிருதம், அடுத்த அரை வரியில் வந்து தமிழ் வரும், அதுக்கு அடுத்து தமிழ் வரும், கடைசியில் தமிழில் முடியும். அந்த இடத்துல குறிப்பாக 2-3 இடத்துல சொல்கிறார் திருவடி என்றால் எதுன்னு. ஆனால் நீங்கள் படிச்சீங்கன்னா புரிஞ்சிக்க முடியாது. அப்போது திருவடி என்பது சன்மார்க்கத்தில் முதலில் ஒவ்வொரு மனிதனும் இந்த உடல் ஆலயத்திலே இறைவனுடைய திருவடியாகிய அந்த மலரை, அது மலர் போன்று மென்மையான இடம் அது. இந்த உடம்புல ரொம்ப மென்மையான இடம் அது, ரத்த ஓட்டமே இல்லாத இடம் அது. அது மாதிரி ஒரு இடம் இருக்குது. அதுதான் பெரிய புராணத்தில் அவர் சொன்னார். யார் பெரிய புராணத்தை அருளியவர்? சேக்கிழார். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் ஜோதியன். பாருங்க, சைவத்தை அடியார்களை பாட வராரு. அவர் என்ன சொல்லிட்டார்? அழகில் ஜோதியன் என்றார். கடவுளை ஜோதின்னு சொல்லிட்டார். அவர் எங்க இருக்கிறாரு? அம்பலத்தில் ஆடுவான். அவர் மரப்பு தரப்பெல்லாம் இல்லை, அம்பலத்தில் ஆடுங்கிறார் அவர். மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான், அம்பலத்தில் ஆடுவான், மலர் சிலம்பு அடி.
அடி தான் சொல்கிறார் அவர் கூட. திருக்குறளில் திருவள்ளுவர் கடவுள் வாழ்த்து என்ற பகுதி ஆரம்பித்தார். கடவுள் என்னன்னு சொல்ல அவர். ஆனால் 7 குறளில் மலர்மிசை ஏகினான் மான் அடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார், வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பையிலார். இப்படி தான் அடி அடின்னு பேசுகிறார். ஆனால் அந்த அடி எதுன்றதை அவர் விளக்கம் கொடுக்கல. கொடுத்துருக்காரு எங்கேயாவது சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது. வாழ்க்கையுடைய ஒழுக்கமுடைமை இதெல்லாம் உடைமைகள் சொல்கிறார். ஒரு 10 உடைமைகளை மனிதன் மனிதனாக வாழ்வதற்குரிய இலக்கணம் சொல்கிறார். ஆனால் நீ தேடணுன்றார், அடியை தேடுன்றார். இவங்க என்ன பண்ணாங்க, பிரம்மா விஷ்ணுவும் மேலேயும் கீழே இப்போ தேடினாங்க. கட்சியில் அவர் என்ன சொல்லிட்டார், ஒளியாக இருந்து ஒளியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டார். இதெல்லாம் புராண கதைகள். அப்போ அந்த ஒளி எங்கே இருக்குது? எல்லா இடங்களையும் நீக்கமர நிறை, அங்கிங்கன்னா அதைப்படி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது தாயுமானு கேட்கிறார். அப்புறம் அப்படிப்பட்ட ஒளி எல்லா இடங்களும் நீக்கமர அண்ட சராசரங்கள். அப்போ உன்னிடத்திலும் என்னிடத்திலும் இருக்குமா இருக்காதா? இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது எல்லா இடத்துலையும் நீக்கமர. அப்போ என்னிடத்தில் இருப்பதை நான் தேடுவது எளிமையா? அங்கே இருக்குது, இங்கே இருக்குது, சூரியனில் இருக்குது, சந்திரன் இருக்குது, இமயமலையில் இருக்குது. இமயமலையில் என்ன இருக்குது? கைலாசம்ன்றாங்கல்ல, போய் கைலாச புனிதன்னு பட்டம் போட்டுக்கிறாங்களே, அங்கெல்லாம் போய் தேடிக்கிறாங்க. என்ன பார்த்தாங்க? அங்கே ஒன்றும் பார்க்கல. அவங்க வெள்ளொலியை தான் பார்க்குறாங்க, பனிமலையை பார்க்குறாங்க, மானசரோவர்ன்ற ஏரி. மனசு வந்து அமைதியாக இருக்கணும், அப்புறம் தான் இறைவன் தரிசனன்றதுக்கு எல்லாமே வெளியில் புறத்தில் அடையாளமாக காமிச்சிருக்கிறாங்க. இவன் அடையாளத்தை போய் கும்பிட்டுங்கிறான். நம்ம படத்தை போட்டு படத்தை கும்பிட்டுன்னு இல்லை, இப்படி ஒரு கடவுள்கிறான். அதே கதை தான் முருகர்ன்றாங்க, அப்புறம் விநாயகர்ன்றாங்க, எல்லாம் படம் தான். அது மாதிரி முருகர் மாதிரி 6 தலையோட ஒரு குழந்தை வந்துட்டா யாராவது வச்சு காப்பாற்றுவோமா சொல்லுங்க பாருங்க. முதல்ல எடுத்துமே அன்னை தெரசா ஆசிரமத்தில் ராத்திரி 12 மணிக்கு போட்டு வந்துடுவான். காஞ்சிபுரத்தில் ஒரு ஆசிரமம் இருக்குது, அன்னை தெரசா ஆசிரமம், எங்கள் தெரு பக்கத்தில் இல்லையா. அங்கே ஒரு 92 குழந்தைகள் இருக்குது. சின்ன ஒரு 3 வயசுலேருந்து 90 வயசு வரைக்கும் ஆண்மாக்கள் அங்கே இருக்குது. எல்லாம் வந்து மனமே வேலை செய்யலை, கைகள்லாம் கோணிச்சிக்கின்னு அப்படியே சாப்பிட கூட தெரியாது அவங்களுக்கு. இவங்களுக்கு யாருக்காவது அப்பா அம்மா இருக்கிறாங்களாமா அப்படின்னு கேட்டால் ஒருத்தர் கூட இப்போ அப்பா அம்மாவே கிடையாதுங்க. எல்லாம் நைட்டு 12 மணிக்கு கொண்டாந்து இப்போ வாசலில் போட்டு போயிடுறாங்க. நாங்கள் எடுத்துன்னு ஒருத்தர் கூட அப்பா அம்மாவே கிடையாது. ஸ்பூனில் எடுத்து வாயில் வைக்க தெரிலங்க அதுங்களுக்கு. கை அது மாதிரிலாம் கோணிச்சு நிற்குது. ஒரு பையன் இருக்கிறான், 4 வயசு ஆகுது, இந்த தலை மட்டும் இந்த பெருசு இருக்குது, உடம்பு அப்படியே சின்னதாக இருக்குது. உன் பேர் என்னப்பா? ஒன்றும் தெரில. எல்லாம் கை கால்லாம் கோண கோணையாக அப்படியே நவுந்துக்குன்னு தான் வரான். அப்படிப்பட்ட ஒரு இது அது மாதிரி எடுத்து போய் போட்டுருவான். விநாயகர் மாதிரி ஒரு குழந்தை பிறந்துட்டுமா வச்சுன்னு காப்பாற்றுவாங்களா? அப்போ அதனுடைய விளக்கம் என்ன? நம்ம அவங்கெல்லாம் தப்பு சொல்ல வரல, நுட்பம் என்ன? வள்ளலார் சுப்பிரமணியர் தலைப்பில் ஒரு 4 பக்கம் எழுதுகிறார். இங்கே ஒரு நாடி இருக்குது, இங்கே ஒரு நாடி இருக்குது, 6 தலையாக இருக்குது, அதுதான் சுப்பிரமணியன் சொல்கிறது. நீங்கள் தியான பயிற்சியில் செஞ்சீங்கன்னா இந்த கீழ்நிலை விந்து மேல்நிலை சுக்கிலமாகி ஆறுபட்ட திரட்சியாக ஒரு மணி உண்டாகும். இந்த மணியைத்தான் சுப்பிரமணியன். இவ்வளோ விளக்கம் கொடுத்த பிறகு இன்னும் அந்த அந்த 6 கன்னியர்கள் வந்தாங்க, அப்படியே எடுத்தாங்க, ஒரே வழியாச்சு, நெற்றி எல்லாமே புராண கதையில் சூசகமாக சொல்லியிருக்காங்க. நம்ம சூசகத்தை விட்டுட்டோம், வெளியில் கதையை பிடிச்சிக்கணும். ராமாயண மகாபாரத கதையை பிடிச்சிக்கணும், ஒழுக்கத்தை விட்டுட்டோம்.
ஆசையினால் வந்தது. அங்கே வந்து மண் ஆசையால் விளந்தது, இங்கே பெண் ஆசையால். இதுதான் சுருக்கம். இதை எடுத்துக்க மாட்டான். கிளைக்கதையை சொல்லி அப்படியே ராத்திரி பூரா பேசின்னு இருப்பான், நாடகத்தை பூரா பார்ப்பான். வீட்டுக்கு வந்தோன்னா ராமனுக்கு சீதை தங்கச்சியான்னு கேட்பான். இதுதான் நம்முடைய அறிவு. அதில் தான் அவர் சொல்லிட்டார், புராண இதிகாசங்கள்லாம் போவாதீங்க உள்ள, எல்லாம் குழுவுக்குறியாக சொல்லப்பட்டிருக்கிறார். சன்மார்க்கத்துக்கு வாங்க, இந்த விளக்கத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்களால் புரிஞ்சுக்க முடியல ஒரு சன்மார்க்க சங்கத்துக்கு போங்க, கேள்வி கேளுங்க. அங்கே அந்த சன்மார்க்கத்தில் இது பதில் சொல்கிற ஆள் இருக்கணும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற சன்மார்க்க சங்கங்கள் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறேன் நான். நிறைய இடத்துக்கு நான் போயிட்டேன், வருத்தப்பட்டு சொல்கிறேன் நான். எல்லாரும் மேலோட்டமாக தான் இருக்கிறாங்களே, நுனிப்புல் தான் மேறாங்களே வழிய ஆழத்துக்கு போகல. ஏன் போகலன்னா அவங்க நுட்பமாக அறிவை பயன்படுத்த தெரியல, தூண்டக்கூடிய வகையில் செயல்பாடுகள் இல்லை. அப்போ செயல்பாடுகள் எப்படி வளரணும்னா அடுத்த ஜெனரேஷனை கிரியேட் பண்ணணும். சன்மார்க்கம்னு சொன்னால் உயிர் வழி எங்கே காமிக்கணும். இதுதான் அஞ்சுகம் யாருன்னு கேட்டால் எல்லாரையும் காமிச்சிடுவாங்களா? இவங்க தான் அஞ்சுகம். காமாட்சின்னா எல்லாரையும் காமிச்சிடுவாங்களா? இவங்க தான் அதே மாதிரி இந்த உடம்புல உயிர் ஒளி என்றால் எது, இறைவனுடைய திருவடி என்றால் காமி, அதான் சன்மார்க்க சங்கம். அது இல்லைன்னா மேலோட்டம் போய்ங்கிறாங்க. ஏதோ நானும் எங்கள் வீட்டுக்காரன் வேலைக்கு போகிறாரு, ராத்திரி ஆனால் வராரு, ஆனால் சம்பளம் தான் வரமாட்டேங்குது, அந்த கதை தான். அதில் சன்மார்க்கத்தில் தெளிவான சிந்தனைகள் வேணும். அந்த தெளிவான சிந்தனைகள் சன்மார்க்கத்தில் இருக்கிறவங்க தெளிவாக இருக்கணும். அப்படிப்பட்ட சன்மார்க்கங்கள் உருவாகணும். ஒரு சிந்தனைக்கு சிலர் சொல்கிறேன் பாருங்க. வடலூர் போனீங்கன்னா ஞான சபை இருக்குது. ஞான சபைக்கு முன்னாடி எழுவார் மேடைன்னு ஒன்று இருக்குது, அரைவட்ட வடிவில் இருக்குது. அது கூட வார்த்தையெல்லாம் போட்டு தான் இப்போ அதெல்லாம் அழிச்சிட்டாங்க. ஏன்னா வர்றவன் புரிஞ்சிக்கூடாது எதையும். இந்த கோயிலில் போனால் சொல்கிறான் பாரு, அதே மாதிரி எதையும் புரியக்கூடாது, ஆனால் கும்பிட்டுட்டு போயிடணும், தட்சிணை போட்டுடணும், இதுதான் விரும்புகிறாங்க. வடலூர்லேயும் அந்த எழுவார் மேடையெல்லாம் அடிச்சுட்டாங்க, ஒரு அரைவட்ட வடிவில். அதுக்கு பக்கத்தில் கொடிக்கம்பம் இருக்கும். அந்த கொடிக்கம்பத்தை பார்த்தீங்கன்னா படி வச்சுருக்கும். அதே மாதிரி சித்தி வளாகம் போனீங்கன்னா சித்தி வளாகத்துக்கு முன்னாடி கொடிக்கம்பம் இருக்குது, அதில் படி வச்சுருக்குது. ஆனால் இப்போ சித்தி வளாகத்தில் இப்போ போனோம் ரீசெண்டாக, அந்த கொடி கம்பத்தில் படியெல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு செப்பு கவசம் போட்டாங்க. இப்போ ரீசெண்டாக போனவங்க பார்த்துருப்பீங்க, போன வாட்டி இப்போ பூசத்துக்கு போய் வந்து பார்த்துருக்கோம். செப்பு கவசத்தை போட்டு இந்த படி எதுக்கு வள்ளலார் வச்சார்? கட்சி கொடி மாதிரி கட்ட ஏற்றுறது இல்லைங்க சன்மார்க்க கொடி. பேருபதேச வள்ளலார் சொல்கிறாரு, கொடி கட்டி கொண்டது, கட்டி கொண்ட 4 இடத்துல வருது அந்த வார்த்தை, கொடி கட்டி கொண்டதுன்னு வருது. நாபி முதல் புருவங்களுக்கு மத்தியிலாக ஒரு நாடி இருக்கிறது. அந்த நாடியினுடைய உட்புறத்தில், புருவங்களுக்கு மத்தியில் உட்புறத்தில் ஒரு ஜவ்வு தொங்குகிறது. அதன் அடிப்புறம் வெள்ளை, மேற்புறம் மஞ்சள். இதற்கு அடையாளமாக இப்போது கொடி கட்டி கொண்டது. உண்மை சொல்ல வந்தன என்று புரிந்து கொள்வார் இல்லை, இது அனுபவத்தின் கண் விளங்கும். இதாங்க ஒரே பேரால பேருபத்தில் கடைசியாக வருது. ஆனால் நான் இன்றைக்கி சன்மார்க்க சங்கங்கள்லாம் ஞானசபையாண்ட பார்த்தீங்கன்னா பாதி பாதி கட்சி கொடி, மேல் பக்கம் மஞ்சள், கீழ்ப்பக்கம் வெள்ளை இருக்குது. தர்மசாலை அங்கேருந்து 500 அடி தான். தர்மசாலையில் வந்தோன்னா கால் முக்கால் கீழே.